ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பசங்க ஒரே டார்ச்சலு. வெயில் நாளில் எங்கேயும் கூப்பிட்டு போக மாட்டேங்கிற, எதுவும் பண்ண மாட்டேங்கிற, எதுவும் வாங்கி தர மாட்டேங்கிறேன்னு. சரி அப்படியா வாங்கன்னு சொல்லிட்டு எல்லோரும் உட்காருன்னு சொல்லிட்டு வெங்காயம் பூண்டு இஞ்சி எல்லாம் உரிங்க, இன்றைக்கி உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த key rice plus chicken gravy, சின்ன வெங்காயம் போட்டு ஒரு சிக்கன் கிரேவி பண்ணால் ஒரு எப்படி இருக்கும் ஸ்பெஷல் அப்படின்றத சொல்லிட்டு பசங்களுக்கோசரம் கீ ரைஸுக்கோசரம் தேவையானதெல்லாம் ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் தேங்காய் பால், தயிர், இஞ்சி, இதெல்லாம் நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்கிற மெத்தடில் துபாயில் இருக்கும்போது எப்படி செஞ்சோமோ அந்த மாதிரி சொல்லிவிட்டு பசங்களுக்கு செய்யலாம்னு சொல்லிட்டு அப்படியே ரெடி பண்ணிவிட்டு ஒரு கிலோ பாஸ்மதி ரைஸ் வாங்கிட்டு வந்தாங்க. அப்படியே போட்டு நெய் ஒரு 150 நெய், லவங்கம், பட்டை இதெல்லாம் போட்டு பண்ணிவிட்டு கொஞ்சம் அடுத்து கொஞ்சம் வெங்காயத்தை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அப்படியே போட்டு பசங்க சரி ஓகே நீங்கள் எப்படி அதுக்கு தகுந்த மாதிரி சொல்லிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி போட்டு பக்காவாக ஒரு வெஜ் அதாவது கிரேவி நல்லா புலாவ் மாதிரி நல்லா பக்காவாக பண்ணியாச்சு. சிக்கன் ரைஸ் பண்ணோம். நல்லா பசங்க எல்லோரும் என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க, நல்லா இருக்குன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்களுக்கு அதையே போட்டு இது பண்ணோம். சின்ன வெங்காயம் போட்டு கிரேவி வச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் சொல்லிட்டு ஒரு கிலோ சிக்கனுக்கு சின்ன கிரேவி சின்ன வெங்காயம் போட்டு நல்லா பண்ணிவிட்டு அதே தண்ணி ஊற்றாம அந்த தண்ணியிலே இது பண்ணுற மாதிரி ஒரு கிரேவி மாதிரி நல்லா பண்ணியிருந்தோம். பசங்களும் எல்லாம் லைக் பண்ணி சாப்பிட்டாங்க. அந்த ரைஸை பாருங்கள் எப்படி பொல பொல பொலன்னு தனி தனி தனியாக வர அந்த அளவுக்கு குக்கரில் கரெக்டான மேட்ச் பண்ணி இது பண்ணிவிட்டு ஒரு 2 விசில் வச்சு எடுத்துருந்தோம். நல்லா எல்லாம் அடியெலாம் பிடிக்காம நல்லா அழகாக பக்காவாக பர்ஃபெக்டாக வந்துச்சு. அப்படியே போட்டு எடுத்து கொடுத்தோம். ஃபேமிலி எல்லாருமே சாப்பிட்டாங்க. நல்லா சூடாக எடுத்து சாப்பிடும்போது நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் முந்தா நேற்று வந்து என்ன பண்ணணுன்னு கேட்டாங்க. நேற்று அமாவாசைன்றதால முந்தா நேற்று வந்து பார்த்திங்கன்னா மட்டன் எடுத்தோம், சிக்கன் எடுத்து கொஞ்சம் ஃப்ரை பண்ணியிருந்து. ஸோ அதுக்கடுத்து நேற்று அமாவாசைனால எதுவும் சாப்பிடக்கூடாதுனால அப்புறம் இன்றைக்கி வந்து எதாவது பண்ணி கொடுன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அதை போட்டு சிக்கன் கிரேவி வச்சு பக்காவாக பண்ணி கொடுத்தோம். வெயிலுக்கு அதுக்கும் எல்லாம் ஹாப்பியாக சாப்பிட்றாங்க. எல்லாம் எங்கள் வீட்டுங்க இளைய தலைமுறைகள்.